உறக்க சொல்வோம், உண்மையை சொல்வோம். அன்பார்ந்தவர்களே, என் கடக லக்னத்தில் பிறந்த செல்வங்களே, அதுக்கு தான் அந்த வார்த்தையை நான் சொன்னேன். உறக்க சொல்வோம், உண்மையை சொல்வோம் அப்படிங்கிறது கடக லக்னத்தோடைய குணம். ஒரு மனுஷன் கடக லக்னத்தில் பிறந்தார்னா ஏன் இதை மறைக்கணும், நான் உண்மையாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். ஏன் எனக்கு பிடிக்காததை நீ கண்டிப்பாக செய்யின்னு சொல்லி என்னை கட்டாயப்படுத்துகிற அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடியவர்கள். பொதுவாக கடக லக்னம்னா இந்த குணம்லாம் உண்டு. ஆனால் கம்பீரமானவர்கள், ஒரு கை பார்த்துருவோம், எதையும் ஒரு விஷயத்தை செஞ்சு பார்த்துருவோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். இந்த கடக லக்கணத்தை பொறுத்தவரை யாரோட பேசுகிறோம், யாரோட பழகுறோம்லாம் கொஞ்சம் கூட யோசிக்க தெரியாது. அதனால் சில இடங்களில் நாம் என்ன இப்படி பழகிட்டோமே, இப்படி பேசிட்டோமே, இப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டோமே, இப்படி நாம் நடந்துக்கிட்டோமே அப்படின்னும் ஃபீல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு நிறைய உண்டு. ஏன்னா அந்த ஒரு நேரம் உங்களுக்கு சரின்னு ஒரு விஷயம் தெரியும், அதே நேரம் இன்னொரு நேரம் அவசரப்பட்டோம் யா அப்படின்னு தோணும். அதனால் கடகலக்கணத்தில் பிறந்தீங்கன்னா ரொம்ப அவசரப்பட்டுறாதீங்க. எந்த ஒரு விஷயத்தை செய்யும் போதும் யாரோட பழகுறோங்கிறத, எந்த இடத்துல இருக்கோங்கிறத ரொம்ப தெளிவாக இருந்துங்க. இன்னைக்கு நல்லா இருக்கிற விஷயம் நாளைக்கு ரொம்ப வருத்தத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக தான் கடகலக்கணக்காரர்களுக்கு அமையுது. அதனால தான் உண்மையிலேயே இன்னொருத்தவங்களை சந்திக்கும் போது ஒரு நண்பராக இருக்கட்டும், கல்யாண வாழ்க்கையாக இருக்கட்டும், நீங்கள் திட்டமிட்டு நடத்தணும். இல்லைன்னா அந்த வாழ்க்கையிலேயே நமக்கு ஏகப்பட்ட ப்ராப்ளங்கள் ஏற்படுது, வருத்தங்கள் ஏற்படுவது, நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஒரு நன்மைகளை கொடுக்க முடியல. லக்னத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனே பயப்படுவான். நான் சொல்கிறது புரியுதா? அப்படி அந்த விஷயங்களில் ரொம்ப யோசிக்கணும். சாமர்த்தியம் இருக்கும். சாமர்த்தியமாக ஒரு விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒருத்தவங்களை எப்படி நம்ம வந்து அப்படியே உண்மை மாதிரியே பொய்யை சொல்லுவோம். இந்த உண்மை எப்படி இருக்கோ அதை தத்ரூபமாக நிறைய கதை, நிறைய மனசில் பார்த்தீங்கன்னா கடகலக்கணக்காரர்களுக்கு இந்த இல்லாத ஒன்றை இருக்கிறதாக ஒருத்தவங்களை நம்ப வைக்க முடியும். அதனால் நிறைய ஊமைகளோடு பேசுகிறது. இந்த மலை யாருக்கு சொந்தம் தெரியுமா அப்படின்னு ஒரு மலையை பார்த்தா கூட அந்த மலையில் நான் இத்தனை தடவை போயிட்டு வந்தேன், இங்கே போயிட்டு வந்தேன், இன்னொருத்தவங்களை நம்புற மாதிரியே பேசி நம்மளை கவுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு கடகலக்கணத்துக்கு உண்டு. அது சில நேரங்களில் என்ன ஆகிடும்னா நம்மளையே கொஞ்சம் கஷ்டப்படுத்தவும் செய்யும். அதே மாதிரி எல்லா விஷயங்களும் கடகலக்கணத்துக்கு பொருந்தும். எதை நீங்கள் வேண்டான்னு நினைக்கிறீங்களோ, சில பேருக்கு சுகர் பிடிக்காது, தேங்காய் சட்னி பிடிக்காது, உருளைக்கிழங்கு பிடிக்காது, ஐஸ்கிரீம் பிடிக்கும், இனிப்பான விஷயங்கள் ரொம்ப பிடிக்கும் சில பேருக்கு. அது திடீர்னு ஒரு நாள் என்னன்னா மாறி போயிருக்கும்.
பிடிக்காதுன்னு சொன்ன விஷயங்கள்லாம் யாருக்காவது ஒரு நபருக்காக நீங்கள் அதை அப்படியே மாற்றிப்பீங்க, பிடிக்கிறதா காட்டிடுவீங்க. எப்படி இந்த ஆள் மாறினார் அப்படின்னு உங்களையே நிறைய பேர் கேள்வி கேட்கலாம் வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துக்கு நான் போவே மாட்டேன்னு சொல்லுவீங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்காக போவீங்க. அப்போ அந்த நபர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, யாரை நீங்கள் பார்க்குறீங்களோ அவங்களுக்கு மயங்கிடுவீங்க. அதுதான் கடகலக்கணத்துடைய பெரிய மைனஸ். அப்படி மயங்கிடாதீங்க. அது நம்மளை வந்து காதுக்கு நல்ல செய்தி போயவே போகாது. அப்புறம் இந்த கடகலக்கணக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கம்பீரமாக இருங்க. குருமார்கள் மீது நம்பிக்கை வைங்க. யாராவது ஒரு குரு கிட்ட கேளுங்க, ஏதாவது ஒரு விஷயம் கேட்குறீங்க. இப்போ ஜோதிடமே பார்க்குறோம் அப்படின்னா எங்கிட்டலாம் நிறைய பேர் ஜாதகம் தொடர்ந்து பார்ப்பாங்க. நான் எப்பயுமே சொல்லுவேன், ஒரு வருஷத்துக்காவது நீங்கள் ஒரு விஷயத்தை தொடர்ந்து மெயின்டைன் பண்ணாதான் ஒரு புரிதல் ஏற்படும். ஒரு கோயிலுக்கு போகிறோம், ஒரு வருஷம் அந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்யணும். ஒரு சாமி கும்பிட்றோன்னா ஒரு வருஷம் தொடர்ந்தாவது கும்பிடணும். ஒரு டாக்டரை பார்க்குறோம், நம்ம உடம்ப ஒரு டாக்டர்கிட்ட காட்டுறோம்னா அந்த உடம்பை ஒரு வருஷத்துக்கு அவர்கிட்ட தான் நம்ம மருத்துவம் பார்த்துக்கணும். ஒரு வக்கீலை பார்க்குறோம், 1 இயருக்கு நல்லது கெட்டது எல்லாம் அவர்கிட்ட தான் இருக்கணும். சக்ஸஸ் ஆகலைன்னா தான் அடுத்ததை பற்றி யோசிக்கணும். மாதத்துக்கு ஒருத்தவங்களை பார்க்குறது, மாதத்துக்கு ஒரு டாக்டரை பார்க்குறதுனா நம்ம வியாதியும் குணமாகாது, நம்மளுடைய மனநலமும் குணமாகாது. அது மாதிரி ஜோதிடத்துலேயும் இது மாதிரி தான். இப்போ இந்த கடகலக்கணக்காரர்கள் அடிக்கடி சில விஷயங்கள்லாம் மாற்றிக்காதீங்க. யாரையாவது ஒருத்தர் குருவை எடுத்துங்க, அந்த குருக்கிட்ட கேளுங்க, குருக்கிட்ட பேசுங்க, அவங்க சொல்கிறபடி நடங்க. உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நஷ்டம் வராது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில அறிவுரைகளே பிடிக்காது. முக்கியமாக அப்பா சொல்கிற அறிவுரையெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. அப்பா அப்பா வகையில் சொல்ல போங்க, அம்மா சொல்கிறத கூட ஏற்றுடுவீங்க. அப்பா சொல்கிற அறிவுரைகள்லாம் சுத்தமாக ஏற்றுக்க முடியாது, செவி கொடுக்காது. உங்களுக்கு மச்சங்கள்லாம் சில மறைவான இடங்களில் மச்சம் இருக்கும், அது ஒரு பேர் அதிர்ஷ்டம். கடகலக்கணக்காரர்களுக்கு மறைவான இடங்களில் மச்சம் இருந்து உங்களை மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை கொடுக்கும். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா சில காம ரீதியாக நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு தோணும். ஆனால் அதை சரியாக செயல்படுத்துங்க. காமத்தில் சிக்கவும் சிக்கிடாதீங்க, காம பிரச்சனைகள் ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாழ்நாளில் சில தொடக்க காரியங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டத்தில் ஏற்படுத்தும் நம்ம தொடக்கும் போது. அதே உங்களுக்காக இன்னொருத்தவங்க தொடங்கினாங்கன்னா சக்ஸஸ் ஆகும். அதனால் நீங்கள் ஏதாவது ஒரு பிளானை, நீங்கள் ஒரு ஊருக்கு போகிறதா இருந்தால் கூட நீங்களாக போடாமல் உங்கள் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட சொல்லி போட வைங்க, அது சக்ஸஸ் ஆகும். ஒரு ஆசை இன்னொருத்தவங்களுக்கு தூண்டி அந்த ஆசையை அவங்க ஓகே பண்ணும்போது நீங்கள் அதில் பயணம் பண்ணிடலாம். 5 வயசு, 16 வயசு, 20 வயசு, 25 வயசில் ஒரு உடல் நலங்களில் பேர் ஆபத்தை கூட சந்திக்க வாய்ப்பு உண்டு. 5, 16, 20, 25 உங்கள் வயசில் இது மாதிரி குழந்தைங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஜாதகத்தை பார்த்துக்குங்க. அந்த ஆபத்துகள்லேருந்து நம்ம கொஞ்சம் வெளி வந்துக்கணும். சுபக்கிரகங்கள் லக்னத்தை பார்வையிடும் பொழுது 90 வயசு வரைக்கும் உயிரோடு இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. நிறைய ஆண்டு அனுபவிக்கக்கூடிய லக்னம் தான் கடக லக்னம். கடக லக்னத்தை பொறுத்தவரை வலிமை அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்தை ஃபோர்ஸ் பண்ணி ஒரு விஷயத்தை பண்ணிடலாங்கிற ஒரு வலிமை, அந்த வலிமை இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோபமும் வீரியமாக இருக்கும். ராஜாக்களுக்கெல்லாம் அந்த கடகலக்கணம் அதிகமாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் கடகலக்கணம் இருக்கும். இந்த கடகலக்கணக்காரர்களெல்லாம் பெரும்பகுதி கலைத்துறையில் உள்ளவங்களாக இருப்பீங்க, இல்லை அரசியல்வாதியாக இருப்பீங்க, சமூகத்தில் அந்தஸ்து உள்ளவங்களாக இருப்பீங்க, சேவை செய்யக்கூடியவர்களாக இருப்பீங்க. இப்படி தான் கடகலக்கணத்தோடைய மாஸ் என்ட்ரி. ஆனால் என்ன ஒன்று, உங்களை யார் முதல்ல பாராட்டுறாங்களோ, அன்பாக பேசுகிறாங்களோ, உங்கள்கிட்ட கிட்டக்க நெருங்குறாங்களோ, பிறகு என்ன பண்ணுவாங்க, அவங்களே உங்களை துச்சமாக தூக்கி எறிய வாய்ப்பு இருக்குது. அவங்க உங்களை பற்றி குறை சொல்லவும் வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த அளவுக்கு என்னன்னா திடீர்னு மனசு என்ன பண்ணுதோ என்ன தோணுதோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பீங்க. அங்கே தான் மிஸ்டேக் ஆகிடும். அதனால் சில விஷயத்தை பார்த்து செய்யுங்க. புதன்கிழமை கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. புதன்கிழமை அன்னைக்கு கடகலக்கணக்காரர்களுக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு உடல் ரீதியான ப்ராப்ளங்களை ஏற்படுத்தும். புதன்கிழமை அன்னைக்கு ஒரு முயற்சி ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் பின்தள்ளி போகும். தப்பான வழிக்கு போனீங்கன்னா அது வேணான்னு தடுக்கவும் செய்யும். ஒரு தாய் வந்து எப்படி நல்ல வழியை காட்டுவாளோ அப்போ புதன்கிழமையில் நல்ல வழியாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளப்படும், கெட்ட வழியாக இருந்தால் தடுக்கப்படும். அதை மீண்டும் செய்யாதீங்க. அங்கே தான் மிஸ்டேக். ஒருத்தர் பிஸ்னஸ் ஆரம்பிப்பார். கடகலக்கணக்காரர்கள் புதன்கிழமைக்கு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்கன்னா தடை இல்லாமல் போனால் ஓகே, தடைப்பட்டுடுச்சுன்னா அந்த பிஸ்னஸ் அங்கேயே நிப்பாட்டிடுங்க. எங்கேயும் மிஸ்டேக் ஆகுதுன்னு அர்த்தம். அதான் சொல்லிட்டேன், ஒரே உதாரணம், ஒரு தாய் ஒரு பையனை ஒரு பொண்ணை எப்படி காப்பாற்றுவாங்களோ புதன்கிழமை உங்களை காப்பாற்றும். கடகலக்கணத்துக்கும் புதனுக்கும் அவ்வளோ ஒரு செட்டு. அப்போ அன்றைய நாள் உங்களுக்கு செட் ஆகலைன்னா சிவனேன்னு இருக்கணும், அந்த காரியத்தை திருப்பி எடுக்கக்கூடாது. இதை மட்டும் கடகலக்கணக்காரர்கள் புரிஞ்சுக்கிங்க. சமூக சேவை சம்பந்தமான விஷயங்கள் கை கொடுக்கும். இந்த காலகட்டங்கள் கடகலக்கணக்காரர்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறப் போகுது. சரியான ஒரு ஸ்கெட்ச் போட்டு செயல்படுத்துங்க. வசதிகள் உயரப்போகுது. ஒரு புதிய நட்பு கிடைக்க போகுது. நட்பு ரீதியாக கடகலக்கணக்காரர்களுக்கு மாற்றம், கல்யாணம், சந்தோஷம், விருப்பங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் பஞ்சமின்னு ஒரு திதி வரும். அந்த பஞ்சமி திதியில் அம்பாள் வராகி தேவியை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. மிருகசீரிஷ நட்சத்திரம், பஞ்சமி திதி, புதன்கிழமை, இது மூணு கூடுற நாளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மீண்டும் சொல்கிறேன், யாருக்கும் சொல்லாத ரகசியம். கடக லக்கணக்காரர்கள், கடக லக்கணத்தில் பிறந்தவர்கள் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். மிருகசீரிஷ நட்சத்திரம், பஞ்சமி திதி, புதன்கிழமை, இது மூணு ஒன்றா கூடும். அப்படி கூடுற தினத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். வாகனங்களில் கவனம் தேவை, வார்த்தையில் கவனம் தேவை. எதையும் விட்டுட்டோம்னா திரும்பி கிடைக்காது. இதை மட்டும் எச்சரிக்கையாக இருங்க. கடகலக்கணக்காரர்களை பொறுத்தவரை துர்கா பரமேஸ்வரியை பிரார்த்தனை பண்ணுங்க. துர்க்கையோட மந்திரத்தை எடுத்துங்க. காத்தியாயனாய் வித்மகே கன்னியாகுமாரி தீமகி தன்னோ துர்கி பிரஜோதிகா. அவ்வளோதான். சிறப்பாக இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க, நல்லது நடக்கும். உங்கள் லக்னத்தை அதிகப்படுத்துவதற்காக, இன்னும் வளர்ச்சி கொண்டு வருவதற்காக, லக்னத்திற்கான மாற்றங்களை ஏற்படுத்துவதற்காக லக்னத்துக்கு உயிர் கொடுக்கணும். அப்போ உங்கள் ஜாதகத்தை பார்த்து இந்த லக்னத்தில் இருக்கிற கிரகங்களை பார்த்து வலிமைப்படுத்துங்க. வாழ்க்கை நல்லா இருக்கும். தோஞ்சு போயிட்டோமே, நமக்கு நடக்கலையே, வருத்தமாக இருக்கே, இது கிடைக்க மாட்டேங்குதேன்னு ஃபீல்லாம் பண்ண வேண்டாம். ஸ்கெட்சு போட்டால் கிடைக்கும், நல்லது நடக்கும்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் 7904137178.